தூத்துக்குடியில் பாஜக வேட்பாளரும் கட்சியின் தமிழக தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
ஜனநாயகம். அப்போ நான் போட்டா நான் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்படுவேன் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசு அரசியல். அப்போ அவங்க பல கூட்டங்களை நடத்தலாம். தேர்தல் என்பது எப்பொழுது ஆரம்பிக்கப்படுகிறது? தேர்தல் என்பது வா வாக்குச்சாவடிக்கு நாம போக ஆரம்பிக்கப்படுவது எப்பொழுது ஆரம்பிக்கிறது? வேட்புமனு தாக்கல் செய்து அதற்கு பின்பு தான் ஆரம்பிக்கிறது. நீங்கள் ரெண்டு வருஷம் வேலை செய்யலாம், மூணு வருஷம் வேலை செய்யலாம், மக்களுக்கு யார் வேலை செய்யலான்றது தான். அதனால் என்னை பொறுத்த மட்டில் நாளைய தினம் வேட்புமனு தாக்கல் இருக்கிறது, ஊழியர் கூட்டம் இருக்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி சர்வ கட்சி தலைவர்களின் ஊழியர் கூட்டம் இருக்கிறது, பணிமனை திறப்பு இருக்கிறது, இருபத் செய்தியாளர் சந்திப்பு இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் அவர்கள் வருகிறார்கள். அது அந்த பகுதி, அதாவது வடக்கு மாவட்டம், அந்த பகுதியின் ஊழியர் கூட்டம் இருக்கிறது. அதில் தான் எங்களோட விஷன் டாக்குமெண்ட்டை நான் ரிலீஸ் பண்ணுறேன். அதனால் என்னை பொறுத்த மட்டில் ஆக்கப்பூர்வமான அரசியல், யாராலும் எந்த நேரத்திலும் அணுகக்கூடிய ஒரு தலைவர் நான். இன்றைக்கி கூட கமலாலயம் வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் பொதுமக்களை நான் சந்திக்கிறேன். நான் மக்கள் பிரதிநிதியாக இல்லாமல் இருந்தும் பொதுமக்களை சந்திக்கிறேன். ஆனால் தூத்துக்குடி மக்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை தரும் பட்சத்தில் எனது பணி இன்னும் அதிகமாக பொதுமக்களுக்கு இருக்கும் என்பதை நான் பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
விஷன் டாக்குமெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு டீசர் சொல்லுங்க.
தூத்துக்குடி தொகுதியில ஆதரித்து உங்களை ஆதரித்து
விஷன் டாக்குமெண்ட்டை இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண, அதுல ஏதாவது ஒரு டீசர் ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு சொல்லுங்க.
இது என்ன சினிமாவில் டீசர் வெளியே வருவதற்கு? இது உண்மை.
ஒரு முக்கிய அம்சங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
மோடி ஏற்கனவே கன்னியாகுமரியில் பிரச்சாரம் வரும்பொழுது தூத்துக்குடி மக்கள் எல்லாம் அதில் கலந்து கொண்டார்கள். நான் சுயநலவாதியின் மாநில தலைவர் தொகுதிக்கு தான் வர வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். மோடி அவர்கள் இன்னும் இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளுக்கு வருவார்கள். அதில் பல மாவட்டங்களுக்கு இருக்கும். அதிமுக சகோதரர்கள், கூட்டணி சகோதரர்கள் போட்டியிடும் தொகுதிக்கும் வருவார். எங்கள் கட்சி சகோதரர்கள் போட்டியிடும் தொகுதிக்கும் வருவார். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகுதிக்கு இரண்டு மூன்று தேதிகளில் பிரச்சாரத்திற்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். சகோதரி பிரேமலதா அவர்கள் எனக்கு நெடுநாளைய தோழி, அவர்களும் பிரச்சாரத்திற்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக நிச்சயமாக தூத்துக்குடி மக்கள் ஒரு மகிழ்ச்சியான தேர்தல் களத்தை பார்ப்பார்கள்.
வேறு யார் மோடி வராம வேற தேசிய தலைவர்கள் வேற யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லை, முதல்ல பியூஷ் கோயல் வரார் இல்லையா, அவர் நே தேர்தல் பொறுப்பாளர்.
உத்தரப்பிரதேஷ் சிஎம் அந்த மாதிரி வேற தலைவர்கள் யாரும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா?
பல தலைவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் எங்களோட நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியலில் அவர்களெல்லாம் இருக்கிறார்கள். யார் வருகிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
உங்களோட விஷன்ல ஸ்டெர்லைட் ஆலை குறித்த விஷயங்கள் இடம்பெறுமா?
இல்லை, என்னோடய விஷயம்ல என்ன இருக்குன்றதை நீங்கள் பாருங்களேன், பார்த்துட்டு சொல்லுங்களேன். நான் என்றைக்குமே நேர்மறையான ஒரு அரசியல்வாதி, எதிர்மறையான அரசியல்வாதி கிடையாது. எந்த நிறுவனமாக இருந்தாலும் அது நேர்மறையாக தான் நான் பார்ப்பேன், எதிர்மறையாக நான் பார்க்க மாட்டேன்றது எனது கருத்து. நன்றிப்பா. மறுபடியும் எனது மன்னிப்பை நான் கோருகிறேன். இனிமேல் அப்படி நடக்காது.